ASTRO பிரபஞ்சம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் கோவிந்தராஜ். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்களே, நாம் இந்த பதிவில் குல தெய்வ வழிபாடு சூட்சமமான முறையில் எப்படி அணுக வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம். அதாவது எந்த ஒரு மனிதனுக்கும் ஜாதக ரீதியாக குல தெய்வ வழிபாடு செய்வது என்பது மிகவும் நல்லது. அதுவும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக குல தெய்வத்திற்கு என்று ஒரு அபிஷேக பொருள் உள்ளது. அவரவர் ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை குல தெய்வ கோவிலில் நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். அதே போல குல தெய்வத்திற்கு என்று உள்ள அந்த அபிஷேக பொருளை நீங்கள் எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் தாராளமாக அந்த அபிஷேக பொருளை பயன்படுத்தும் பொழுது முன்னேற்றமான பாதையில் நம்ம வாழ்க்கை செல்லும். அதனால் இப்பொழுது நீங்கள் ஒரு பேனா பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான அபிஷேக பொருளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது மிகவும் ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைய முடியும். எனவே இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான அபிஷேக பொருளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்குண்டான அபிஷேக பொருள் வாசனை தைலம். அதாவது ஜவ்வாது, சந்தனாதி தைலம், இது போன்ற வாசனை தைலங்களை நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலோ அல்லது இஷ்ட தெய்வத்துக்கு செல்லக்கூடிய கோவிலுக்கோ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரர்கள் பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் நல்லது. மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரத்திற்கு பருப்பு பொடி கொண்டு அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் நல்லது. அதனால் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு பருப்பு பொடியினால் அபிஷேகம் செய்வதும் உங்களுடைய இஷ்ட தெய்வ கோவிலுக்கு இந்த பருப்பு பொடியினால் அபிஷேகம் செய்வது என்பது மிகவும் நல்லது.
நான்காவது நட்சத்திரம் ரோகிணி, மஞ்சள் பொடி. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் மஞ்சள் பொடியினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம், திருமஞ்சன பொடி. ஐந்தாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம், திருமஞ்சன பொடி. ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை, பஞ்சகவியம். திருவாதிரை பஞ்சகவியம். ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், பஞ்சாமிர்தம். ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம், பஞ்சாமிர்தம். எட்டாவது நட்சத்திரம் பூசம், பாலாமிர்தம். எட்டாவது நட்சத்திரம் பூசம், பாலாமிர்தம். ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம், பால். ஒன்பதாவது நட்சத்திரம் ஆயில்யம், பால். பத்தாவது நட்சத்திரம் மகம், தயிர். பத்தாவது நட்சத்திரமாக மகம், தயிர். பதினொன்றாவது நட்சத்திரம் பூரம், நெய். பதினொன்றாவது நட்சத்திரம் பூரம், நெய். பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம், சர்க்கரை. பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்திரம், சர்க்கரை. பதிமூன்றாவது நட்சத்திரம் அஸ்தம், தேன். பதிமூன்றாவது நட்சத்திரம் அஸ்தம், தேன். பதினாலாவது நட்சத்திரம் சித்திரை, கரும்புச்சாறு. பதினாலாவது நட்சத்திரம் சித்திரை, கரும்புச்சாறு. பதினைந்தாவது நட்சத்திரம் சுவாதி, பழச்சாறு. பதினைந்தாவது நட்சத்திரம் சுவாதி, பழச்சாறு. பதினாறாவது நட்சத்திரம் விசாகம், இளநீர். பதினாறாவது நட்சத்திரம் விசாகம், இளநீர். பதி பதினேழாவது நட்சத்திரம் அனுஷம், அன்னம். அன்னம் என்றால் சாதம் என்று பொருள். பதினெட்டாவது நட்சத்திரம் என்பது கேட்டை, விபூதி. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் விபூதியினால் அபிஷேகம் செய்வது என்பது நல்லது. பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூலம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூலம், சந்தனம். பத்தொன்பதாவது நட்சத்திரம் மூலம் சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இருபதாவது நட்சத்திரம் பூராடம், வில்வ இலை. இருபதாவது நட்சத்திரம் பூராடம், வில்வ இலையினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரம் சகஸ்தர தாரை. சகஸ்கர தாரை. இதன் பொருள் என்னவென்றால், சிவன் கோவிலில் அந்த சிவன் மேல் விழுகும் நீர் இருக்கும் அல்லவா, அந்த சகஸ்தர தாரை என்கின்ற அந்த ஒரு மணி போன்ற அந்த கிண்ணம், அந்த பொருளை சிவன் கோவிலுக்கு நீங்கள் தானமாக வாங்கி கொடுப்பது என்பது மிகவும் சிறந்தது. இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம். இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம், சொம்பு தண்ணீர். இருபத்தி இரண்டாவது நட்சத்திரம் திருவோணம், சொம்பு தண்ணீர். அப்போ சொம்பினால் நமது சுத்தமான ஜலத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது என்பது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம், சங்கு தண்ணீர்.
இருபத்தி மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம் சங்கு தண்ணீர். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் சங்கினால் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்வது நல்லது. அப்பொழுது குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் சங்கு வாங்கி தானமாக கொடுத்து அந்த சங்காபிஷேகம் என்கின்ற விஷயத்தை பார்ப்பது என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம் பன்னீர். இருபத்தி நான்காவது நட்சத்திரம் சதயம் பன்னீர். அப்பொழுது சதய நட்சத்திரக்காரர்கள் பன்னீரால் குலதெய்வத்திற்கும் இஷ்ட தெய்வத்திற்கும் அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் பூரட்டாதி சொர்ண ஜலம். பூரட்டாதி சொர்ண ஜலம். சொர்ண ஜலம் என்றால் அந்த சுத்தமான நீரில் தங்க ஆபரணங்களை போட்டு அபிஷேகம் செய்வார்கள். அப்பொழுது அந்த சொர்ண ஜல அபிஷேகம் செய்யும் பொழுது உங்களுடைய தங்க ஆபரணங்களை கொடுத்து அபிஷேகம் செய்து வாங்கிக் கொள்வது என்பது மிகவும் நல்லது. இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வெள்ளி ஜலம். அப்பொழுது குலதெய்வ கோவில் அபிஷேகம் செய்யும் பொழுது வெள்ளி ஆபரணங்களை போட்டு அபிஷேகம் செய்வது நல்லது. அல்லது வெள்ளி நாணயம் வாங்கி நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு தானமாக கொடுப்பது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காருக்கு சிறப்பாக இருக்கும். எந்த கோவிலுக்கு சென்றாலும், இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்றாலும் அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான பொருளை கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது சிறப்பாக இருக்கும். இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்பது ரேவதி. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. ரேவதி நட்சத்திரத்துக்குண்டான பொருள் கும்ப தண்ணீர். கும்ப தண்ணீர். கும்ப தண்ணீர் என்பது கலச நீர் என்று பொருள். சுத்தமான நீர். ஒரு கோவிலுக்கு சென்று இந்த கலசம் எடுத்து வருவார்கள் அல்லவா, அது போல கும்ப கலச தண்ணீர். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் கலச தண்ணீரால் அபிஷேகம் செய்ய கொடுப்பது என்பது மிகவும் நல்லது. குலதெய்வ கோவிலுக்கு வருடமோ அல்லது சித்திரை மாதம் வரக்கூடிய சித்திரை கனி அன்று இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாள்ல இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த கலச தண்ணீரை ஏதாவது கோவிலில் சென்று எடுத்து வருவது என்பது மிகவும் நல்ல விஷயம். இது போல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குண்டான நபர்கள் அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான அபிஷேக பொருளை மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று உங்களுடைய குலதெய்வ கோவிலில் அபிஷேக பூஜை ஆராதனை செய்து வழிபட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கிவிடலாம். திருமண தடை, புத்திரத்தடை, வருமான தடை, இது போல இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு இந்த ஜென்ம நட்சத்திர அபிஷேக பொருள் மூலமாக கிடைக்கும்.
இது போல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் இந்த குலதெய்வ கோவிலிலும் இஷ்ட தெய்வ கோவிலிலும் நீங்கள் இந்த அபிஷேக பொருளை உங்கள் கைகளால் வாங்கி உங்களுடைய குல தெய்வத்திற்கு கொடுத்து அபிஷேக பூஜைகள் செய்து வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகத்தையும் பெற்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்பதே அடியேனின் விருப்பம். எனவே நேயர்கள் இந்த பதிவை கண்டு இந்த அபிஷேக பொருளை குறிப்பெடுத்து தவறாமல் அபிஷேகம் செய்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் தயவு செய்து ஷேர் செய்யுங்கள். அதே போல சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். விழுந்தால் விதையாய் விழுவோம், எழுந்தால் மரமாய் எழுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.